யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சனியன்களை பார்த்தீங்களா? அந்த ரெண்டு பசங்களையும் விட்டுட்டு ஊர் சுத்த கிளம்பியாச்சு. அது எப்படி கொஞ்சம் கூட வெக்கம் கூச்சம் மானம் எதுவும் இல்லாமல் இவளுக்கெல்லாம் இருக்க முடியலை. அப்படி என்ன ஜென்மங்கள்னு எனக்கு தெரியல. இந்த வயசுல இப்படி அலைவாங்களான்ட்டு இதுங்களை பார்த்து தான் இதுன்னு. அதை வேற சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் வீடியோ போட்டு வேற நாங்கள் இப்படி தான் வேற வீடியோ போடுறாங்க. அந்த ஆள் சொல்கிறத பார்த்தீங்களா? எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு எதுக்கு எது ஒன்று நடக்கலை, எதுக்கு ஒன்று நீ வந்து இது வந்து எதுக்கு நீ யாருக்காக சொல்கிற சொல்லு? உனக்கு எது நடந்தா என்ன நடக்கட்டா என்ன இந்த வயசுல? இது நீ யாருக்காக சொல்கிறா? யார் உன்கிட்ட கேட்குறாங்களா? இதெல்லாம் எதுக்காக நீங்கள் வந்து இதை பேசுறீங்கன்னே அது புரியவே இல்லையே. இதுதான் உங்களுக்கு வந்து கௌரவமான ஒரு இதா? இதை பேசுறதுனால தான் உங்களை வந்து எல்லாரும் வந்து பெருமையாக பேசுகிறாங்களா? எப்படி ஒரு நீ உன் பொண்டாட்டியாக இருந்தால் உன் ஒய்ஃபு கூட இந்த மாதிரி எங்கேயாவது போனால் இந்த மாதிரி பேசுவியா? அது நடக்கலை இது நடக்கலைன்ட்டு. இப்போ தெரியுதா உங்கள் உறவோட லட்சணம்? ஏன்னா அவள் ஒரு தொழில் பண்ணவா, நீ ஒரு புரோக்கர். இந்த ரெண்டு பேரோட காம்பினேஷன் இப்படி தான் இருக்கும். நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சது இதுதான். இப்போ ஒரு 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 வியாபாரி இருக்காங்க, ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்கன்னா அவங்க பேசுகிறது எல்லாமே என்ன வரும்? மளிகை கடையை பற்றி தான் பேசுவாங்க. அவங்களோட பேச்சு அப்படி தான் இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு விவசாயின்னா அவங்க வந்து விவசாயத்தை பற்றி தான் பேசுவாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சு எதை காட்டுது தெரியுதா உங்களுக்கு? உங்களோட தொழிலை காட்டுது. அப்போ இதுதான் உங்களோட இது. எப்போ பாரு ஒரு வீடியோவில் வந்து உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு அது நடக்கலை இது நடக்கலை, இந்த வயசில் உனக்கு நடந்தா என்ன நடக்கட்ட என்ன? அதான் வீடியோக்கு வீடியோ எந்த லைவ் போட்டாலும் எந்த வீடியோ போட்டாலும் வேற உங்களுக்குலாம் உலகத்துல ஒண்ணுமே கிடையாதா? இதுதான் உலகம்னு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? அது நீங்க எப்படியோ நீங்க நாசமா போயிட்டு போங்க. எதுக்கு மீடியால வந்து எல்லாத்தையும் அது பாக்குறவங்க எப்படி இருப்பாங்க? ஏன் உன் பையனே பார்த்தா உன்னை வந்து காரி உன் மொறையிலே துப்ப மாட்டானா? உங்க ரெண்டு பேரையும் தாங்க, உங்க ரெண்டு பேர் பையனும் அவங்க கையிலயும் ஃபோன் இருக்குல்ல. ஏன் அம்மா என்ன வீடியோ போடுறாங்க, அம்மா எப்படி இருக்காங்கன்னு அந்த பையன் பார்க்க மாட்டானா? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பிறகு எப்படி நீ அந்த பையன் மூஞ்சிலெல்லாம் முழிக்கா? எப்படி நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்து அந்த பையன்ட்ட எப்படி நான் உன் அம்மான்னு எப்படி சொல்றா? உனக்கெல்லாம் கூச்சங்கிறதே கிடையாதா? கொஞ்சமாவது கூச்சம்னு இருந்தா நீ இப்படி பேசுவியா? அதாவது உங்க தொழில் அது, அதனால நீங்க வந்து அதை சொல்றீங்க. அதை வந்து உங்க வீட்டுக்குள்ள வச்சு சொல்லுங்க. இன்னும் அந்த அந்த ஆள் வந்து ஹோட்டலுக்கு போறானா, ஹோட்டல்ல போயிட்டு எப்ப பாரு எங்கேயாவது எங்களுக்கு வந்து ஒரு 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 மாசம் இத்தனை வருஷம் வருஷ கணக்குல அந்த பசங்க ஹாஸ்டல்ல இருக்காங்க. வர்றது அந்த ஒரு மாசம் லீவுக்கு, அந்த ஒரு மாசம் லீவுக்கு கூட உன்னால இருக்க முடியல. அந்த குழந்தைகளுக்காக நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்க முடியல உன்னால. நீ தான் வருஷம் ஃபுல்லா நீங்க வந்து தனிமையில தானே இருக்கீங்க. உங்க இஷ்டத்துக்கு எங்கனாலும் சுத்துறீங்க. அந்த ஒரு மாசம் லீவுக்கு தானே அந்த பசங்க வராங்க. அந்த ஒரு மாசம் லீவ்ல கூட நீ அந்த பசங்களுக்காக வாழ முடியலன்னா நீ எல்லாம் தாயா இருந்து என்னத்துக்கு? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா முத?
இதில் வேற பெருமையாக வேற வீடியோ போட்டுட்டு ஓய் ஹாய்ஸ் ஓய் ஹாய்ஸ்னு ஒரு ஒரு இது வேற. உன் மோரையை பார்த்தாலே அது எப்படி உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கெல்லாம் உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு எரிச்சல் தான் வருது. இப்படியும் ஒரு ஜென்மம் இந்த உலகத்தில் இருக்கா நீ? அப்படியே காரி உன் மூஞ்சிலேயே துப்பலாம் போல தோணுது எனக்கெல்லாம். அப்படியே ஒருத்தவங்க பசங்களுக்காக எதை எதையோ விட்டு கொடுக்காங்க. எவ்வளோ இதெல்லாம் ஒரு ஒரு வயசு வந்த உடனே அவங்களோட அம்மா அப்பா அவங்களோட சந்தோஷத்தெல்லாம் விட்டுட்டு குழந்தைங்களுக்காண்டியே வாழ்றாங்க. இந்த சனியை பிள்ளைய எதுக்கு பெத்துச்சுனே தெரில, எதுக்கு வளர்க்குனே தெரில, இன்ன வரைக்கும் எதுக்கு வச்சிருக்குனே தெரியல. அந்த பிள்ளைகள் வீட்டுக்கு வந்தாலே எனக்கு தொந்தரவா இருக்கு. எனக்கு அது முடியல இது முடியல. இதுல வேற அடுத்தவங்கள சொல்லிக்கிடுவா, என் குழந்தைங்கள பத்தி பேசுனா தப்பா இருக்கும், அடுத்தவங்க வீடு நீட்டமா வைக்கலன்னா சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீடு அப்படிதான் இருக்கும், வேற உனக்கு என்ன வேலை? அந்த உன் கூட இருக்கானே அவனுக்கு 24 மணி நேரமும் நீ அவன் கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவனுக்கு ஒண்ணு முடியலைன்னா உடனே நான் மெடிக்கலுக்கு நடந்து போனேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன். அந்த பசங்க இல்லாத நேரம் நீ எவ்வளவு வேலை பார்க்குற, உனக்கு எவ்வளோலாம் வாங்கி கொண்டு போடுறான். அந்த கறி வச்சு இந்த கறி வைக்க விதவிதமா வச்சு அதெல்லாம் உனக்கு முடிய தானே செய்யுது. அந்த பசங்க இருக்கிறப்போ வீடு அப்படி கிடக்கு இப்படி கிடக்குன்னா உனக்கு அந்த வீட்டு வேலையை கூட உனக்கு செய்ய முடியாதா? அப்படி என்ன அந்த பசங்க உனக்கு தொந்தரவா போயிட்டாங்க? நீ தானே பெத்தா, நீ தானே தாயி, உனக்கு வலிக்காதா? அதை விட உனக்கு அவன் வந்து முக்கியமா போயிட்டானா? அப்ப நீ என்ன பிறவி? இதுக்காண்டியே நீ இதுக்கு நீ வந்து அதுதான் உண்மை. நீ வந்து நீ இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்ததும் சரி, இப்ப பண்றதும் சரி. ஏன்னா நீ உன் புருஷன் கூட இருந்தீங்கன்னா யாரும் வந்து அதை பேச மாட்டாங்க. நீ வந்து அடுத்தவ புருஷன் கூட தான் இருக்கா. அப்படி இருக்கும்போது அதை வந்து நீ எப்படியோ போ, அந்த இதோட நீ இருந்திருந்தா நீ ஏன் யாருக்கும் தெரியாம இருந்திருந்தானே இதை வந்து யாருமே கேட்க மாட்டாங்க. அதை வந்து சோசியல் மீடியால சொல்லிட்டு நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் பாத்தீங்களா, நாங்க வந்து லக்ஸரியா வாழ்றோம் நீங்க காட்டுறதுனால எத்தனை பிள்ளைங்க கெட்டு போகுது. நீங்க வந்து ஒரு கிளாஸே எடுக்கீங்க, உங்க அந்த பசங்க கெட்டு போறதுக்கு நீங்க ஒரு கிளாஸே எடுக்கீங்க. இது இப்படிதான் அப்படிதான் இப்படிதான்ட்டு நீங்க 3 பேருமே அப்படிதான். உங்க 3 பேர் பேச்சுலயுமே அந்த குழந்தைங்களை வந்து கெடுக்கிறதுக்கு என்னென்ன அந்த கிளாஸ் தான் எடுக்கீங்க. இதெல்லாம் எது அது எப்படி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மக்கள்கிட்ட இதை பேசி நீங்க எப்படி பணம் வாங்குறீங்கன்னையும் தெரியல. சரி, அது எப்படியோ போயிட்டு போகுதுன்னு வைங்களேன். ஆனா நீங்க பேசுற பேச்சு ஏதாவது எவ்வளவோ கண்டென்ட் இருக்கு, எவ்வளவோ பேசலாம். ஆனா இதையே வச்சு டெய்லி எங்களுக்கு அது நடக்கல இது நடக்கலைன்னு பேசுறீங்களே, உங்களுக்கு அசிங்கங்கிறதே இல்லையா? இது எவ்வளோ பேர் பார்ப்பாங்க நம்ம மூஞ்ச. அதுல வேற இந்த ஆள் ஒரு இன்னைக்கு ஒரு கதை சொல்றான் பாருங்க. ஒரு ஹோட்டலுக்கு போனானா அந்த ஹோட்டல் மேனேஜர் வந்து இவங்க வந்த உடனே இவங்களுக்கு ரூம் கொடுங்கன்ட்டு இவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி ரூம் கொடுக்க சொன்னாராம். அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு இதெல்லாம் தப்பு, நீங்கள் உங்க குடும்பத்தோட எத்தனை டைம் வந்திருக்கீங்க. நானும் இந்த இதில் வந்ததுலேருந்து அந்த மனைவிங்கிறவங்க வந்ததுலேருந்து 2 பேரும் சண்டை போடுற மாதிரி தான் காட்டுறாங்க. ஒரு நேரமும் இப்படி குற்றாலம்லாம் போன மாதிரி நான் பார்க்கலையே. அப்போ எப்படி நீ வந்து ஒன்றா நீங்கள் போனீங்க, எப்போ அந்த மேனேஜர் பார்த்தாரு? உங்கள் வீடியோலாம் அதுக்கப்புறம் தானே பார்க்குறதுக்கு இதுன்னு இருக்காங்க. அப்போ எப்படி இதெல்லாம் எப்போ நடந்துச்சு, என்ன இது?
நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு புரியுதா? என்ன பேசுகிறீங்கன்னு உங்களுக்கு புரியுதா? இந்த கண்டனுங்கிறதுக்காண்டி என்ன வேணால் பேசுகிறேன். இன்னைக்கு மனைவியை பற்றி இந்த ஆள் ஒன்றுமே பேசலை, கவனிச்சிங்களா? ஏன்னா மனைவிங்கிறவங்க இப்போ வீட்டில் இருக்காங்க. அந்த பப்புவை வாங்கி வச்சுட்டு நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அனுப்பி டாட்டா காமிச்சு விட்டுருப்பாங்க. இங்கே உட்காந்துட்டு என்ன பேசுவாங்க பாருங்க. அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை. தோழியோட போயிட்டாங்க, தோழியோட போயிட்டாங்கன்னு உட்காந்து பேசுவாங்க. ஏன் இந்த மனைவிங்கிறவங்க அவங்கள பார்த்து பாருங்க, இன்னைக்கு வந்து வீட்டிலேருந்து வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் வந்து அந்த பப்பு வந்து காட்டிருக்க மாட்டாங்க. பப்பு வந்து எங்கே இருக்குன்னே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்க வாங்கி வச்சுட்டு தான் டாட்டா காமிச்சு அப்படி போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்ருவாங்க. ஏன்னா கண்டென்ட் வேண்டும்ல, அதை வச்சு இவங்க வந்து லைவ் வீடியோலாம் ஓட்டுவாங்க. அப்புறம் வந்து எனக்கு தெரியாமல் அவங்க கூட போயிட்டாங்க, இவங்க கூட போயிட்டாங்கன்ட்டு இவங்க அழுது சீன் போட்டு அப்படியே பாவப்பட்ட ஜென்மமாக இவங்களை காமிச்சுக்கிடுவாங்க. இதுதான் இவங்களோட கண்டென்ட், சரியா? இப்படிதான் இந்த அம்மா வந்து நீங்கள் இது வரைக்கும் அவங்க ஃபுல்லாக இருந்ததெல்லாம் எங்கே இருந்தாங்க, இப்போ இவங்க குற்றாலம் போகிறாங்கன்னொடனே இவங்க வந்திருக்க எங்கே இருக்காங்க பாருங்க நீங்களே. அப்புறம் வந்து இன்னொருத்தவங்க லைவ்ல இவங்க சப்போர்ட் பண்ணுறவங்க லைவ்ல போய் இவங்க வந்து கமெண்ட் பண்ணப்போ அவங்க வந்து சொன்னாங்க, என்னை பற்றி பேசுகிறா சொல்லி வைங்க. அதாவது சண்டை இவங்க ரெண்டு பேருக்குன்னா அவங்க ஏன் இவங்ககிட்ட சொல்லி வைக்க சொல்கிறாங்க? அப்போ நீங்களே யோசிக்குங்க, சரியா? இதுதான் நடந்துட்டு இருக்கு. இவங்க வந்து பேசி வச்சு கண்டென்ட் போட்டு மக்களை ஏமாத்துறாங்க. இதே ஒரு பிரச்சனைன்ட்டு இப்போ வந்துச்சுன்னு வைங்களேன், அப்போ எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க. அப்போ வந்து இந்த அம்மா யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா உடனே அழுதுருவாங்க, நீ என் நிலைமை அப்படி இல்லை. ஒரு கை குழந்தைய வச்சுட்டு கூட கணவர் இல்லாமல் மனைவி பொம்பளைங்க வந்து சமாளிக்கிறாங்க, வேலை செஞ்சு சாப்பிட்டு. நீங்கள் யூடியூப்ல உட்காந்து சம்பாதிக்கிறீங்க, சரி, அதுக்கப்புறம் ஏன் ஒன்றா இருந்து மக்களை ஏமாற்றி அதுவும் வேற பணம் வாங்குறீங்க? இன்னொன்று வந்து இவங்க வந்து நினச்சிருந்தால் அன்னைக்கு வந்து ஒருத்தவங்க கேட்காங்க, அவங்க சொல்ற மாதிரி நீங்க மனைவி இல்லையான்னு கேட்காங்க. அப்போ இவங்க வந்து சொல்றாங்க, நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதே வேணும்னா தானே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அவர் வேணும்னு தானே வேணும்னு சொன்னா தானே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நான் இனிமேல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதே அவர் என்னை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கு பதில் வரல. ஏன்னா ஆதாரம் கிடையாது. இந்த அவங்களுக்கு தான், அவங்க தான் குழந்தைங்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது, சரியா? அதனால இதுவே ஒரு சந்தேகம்தான். அது ஆதாரம் இல்லைங்கிறதுனால தான் இப்போ வந்து இந்த அம்மாவால் ஒன்றும் பண்ண முடியல. அப்படி ஆதாரத்தோட வச்சிருந்தாங்கன்னா இந்த அம்மா அவருக்கு எவ்வளோ இது இருக்கு. இப்போ ஒரு மனைவியாக இருக்கிறவங்க ஆதாரம் இருக்கோ இல்லையோ தாலி கட்டியிருக்காங்கன்னு வைங்களேன், அப்போ வந்து என்னோட கணவர் நீ எப்படி வச்சிருக்க தெரியும். இப்போ நம்மளா இருந்தால் என்ன செய்வோம், போய் அடிச்சு அப்போனா கேஸு கூட எப்படி எடுப்பாங்க? அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அவங்க கூட அனுப்பி விட்டுட்டாங்களாம். இவங்ககிட்ட கேஸ் எடுக்கலையா? அது எப்படி ஒரு அடிச்சா கூட அப்புறம் போயிட்டு நம்ம வந்து இப்படி வந்து என்னை விட்டுட்டு எப்படி இவங்க கூட இருக்காங்க, இவங்க இப்படி வாழ்றாங்கன்னு சொன்னா நம்ம கூட தானே அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைப்பாங்க. இந்த இது ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா பாத்தீங்களா? இல்லை. ஏன்னா இந்த அம்மாட்ட எந்த ஆதாரமும் கிடையாது மனைவின்னு சொல்லி இவங்க சும்மா அப்படியே இது பண்றாங்க.
இது வந்து இப்போ எதுக்குன்னா இந்த அம்மா ரூட்டை பார்த்துட்டு போகணும். அந்த ஆள் வந்து பேசுகிறாங்க எப்படின்னா, நீ வந்து பணம் சம்பாதி, நீ வந்து என்ன பேசிக்க, கண்டென்ட் பேசிக்க, நீ வந்து சம்பாதிச்சுக்க, நான் வந்து இந்த அம்மா கூட வாழ்ந்துக்கிறேன், தோழிங்கிறவங்க கூட வாழ்ந்துக்கிறேன், நீ எங்கள் ரெண்டு பேரையும் பேசி பணம் சம்பாதிச்சுக்க. இது ஒரு டீலிங். அப்புறம் ஏதாவது வெளிநாட்டுல இருந்து உனக்கு பணம் இது வந்தாலும் நீ எடுத்துக்க. அந்த மாதிரி டீலிங் போட்டு கண்டென்ட் போட்டு, அதே மாதிரி இந்த அம்மா நீங்கள் என்ன மனைவின்னு பேசுகிறதுனால பேசிக்கோங்க. அதாவது நம்மளுக்கு வந்து பணம் வந்தால் போதும், யார் யாரை பற்றினாலும் பேசிக்கிடுவோம், அதை வந்து கண்டுக்கிடக்கூடாது. இதுதான் இந்த இவங்களோட இது, சரியா? இது தெரியாம தான் நீங்களே ஏமாறுறீங்க. இப்போ பாருங்க, இவ்வளோ நாள் சொந்த அவங்க வீட்டில் இருந்தவங்க நான் என்ன இருக்க சொல்கிறாங்க அப்படி இப்படி சொன்னாங்க, இன்னைக்கு அவங்க வீட்டில் இருக்காங்க. இவங்க ஜாலியாக ஊர் சுற்றுறாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க பாருங்க, நேற்று திடீர்னு தான் கிளம்பணும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அந்த இதை வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆள் இல்லை, அந்த அந்த நாய்க்குட்டியை வச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தாங்க. நேற்று திடீர்னு அரை மணி நேரத்தில் முடிவெடுத்து கிளம்பிட்டோம்னா அரை மணி நேரத்தில், ஏன்னா இவங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க, விட்டுட்டு கிளம்பியிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கு, சரியா? அது இதை வந்து இனிமே பாருங்க, நாங்கள் அங்கே விட்டோம் இங்கே விட்டோன்ட்டு அப்படியே ஒரு நாடகம் ஒன்று போடுவாங்க. அப்புறம் வந்து இந்த அம்மா வந்து இப்படி என்னை விட்டுட்டு அவங்க கூட போயிட்டாங்கன்னு இவங்க ஒரு கண்டென்ட் போடுவாங்க. இப்படியே ஏமாற்றி ஏமாற்றி மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கட்டும், நம்மளும் பார்த்துட்டே இருப்போம். சரியா? நம்ம பார்க்கறது நான் தப்பு சொல்லலை, பார்க்கலாம் என்ன பேசுகிறாங்க என்ன இதுன்னு. ஆனால் நம்ம அதுக்கும் மேலே போய் நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்களா நினச்சா ஐயோ கஷ்டப்படுறாங்களே கஷ்டப்படுறாங்க, நீங்கள் அதுக்கு மேலே போய் இவங்களுக்கு வந்து எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. ஏன்னா இதை வச்சு தான் இவங்க வந்து அந்த கண்டென்ட்டே ஓட்டுறாங்க, சரியா? அப்படி போட்டால் தான் நம்மளுக்கு பணம் வருங்கிற மூளை வந்து அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா இந்த ஆள் வந்து ஆரம்பத்தில் இப்படி தான் அந்த பொம்பளையை விட்டு பிரிய போகிறேன் அப்படி சொல்லி தான் சொன்னார். அந்த பொம்பளையை விட்டு பிரிய போகிறேன் இந்த தோழிங்கிற ஒரு வாட்டி நான் இங்கேருந்து நான் போனோம், என் கையில் காசுல யாராவது போட்டு விடுங்கன்னா அப்பவும் சரி எல்லாரும் நம்பி என்ன பண்ணாங்கன்னா, ஐயோ பாவம் இப்படி மாட்டிக்கிட்டு இருக்காரு நல்லா இருக்கட்டும்னு சொல்லி அப்போ உதவி பண்ணாங்க. அதே இதை வச்சு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த ஆள் அதே இப்போ வரைக்கும் அப்படிதான் ஏமாத்துறான். அப்போ வந்து நிறைய இந்த ஆளுக்கு வசூலாயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆள் என்ன பண்ணான்னா, இப்படி ஒவ்வொரு இதாக போட்டு போட்டு அப்போ இவ கூட இருந்துட்டு நம்ம வந்து அப்படியே சண்டை போடுற மாதிரி போட்டால் நமக்கு ஆதரவு பெருகும் அப்படி சொல்லி தான் இந்த ஆள் இவ்வளோக்குள்ள வந்தது. அப்புறம் சூப்பர் சாட்ல அந்த ஆளே பணம் கொடுத்து ஃபஸ்ட்டு போட வச்சது. அப்புறம் பேட் கமாண்டில் இவங்களுக்கு வர்றவங்க கொஞ்சம் பேரை வச்சு பேட் கமாண்ட் போட வச்சு தான் இந்த ஆள் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. அதனால இவங்களுக்கு யாரை எப்படி ஏமாத்தணுங்கிறதுலாம் நல்லா தெளிவாக தெரியும். இதுவும் கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட். நன்றி.